Kalasa media அன்பர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கும் அவர் நிகழ்த்திய சில அற்புதங்களை பார்க்கலாம் வாங்க. சாமியை நம்பி வந்தவங்க தோத்ததே இல்லைங்க. வாழ்க்கை கணக்கை ரொம்பவே அழகாக தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மூட்டை சுவாமி அவர்களை நம்பி வந்தவங்க கண்டிப்பாக தோத்தது கிடையாது. அவரை நம்பி வந்தவங்களுக்கு அது என்ன சொல்கிறது, உயிர் பிழைச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நோய்கள் தீர்ந்திருக்கு, அவங்க வாழ்க்கையோட கர்மா தீர்ந்திருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள். அப்படி சாமியோட அருள் இல்லாமல் அவங்க வந்து அவங்க வரணுங்கிறது விருப்பம் இல்லாமல் தானாக போய் அதாவது அலட்சியமாக போனால் அது வந்து விபரீதத்தில் நடந்த சில சம்பவங்களும் இருக்குது. அந்த சம்பவத்தில் ஒன்றுன்னா இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது ஒரு ரெண்டு நண்பர்கள், அதுக்கப்புறம் அவர் கூட ஒரு தரகர். இவங்க வந்து பழனியிலேருந்து பயணிக்கிறாங்க. ஒரு வேலை சம்மந்தமாக வெளியூர் போகிறாங்க. போயிட்டு வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் அவங்க திரும்ப ரிட்டர்ன் வராங்க. வர்றது வரும்பொழுது கணக்கன்பட்டி வந்து வருது. இந்த போன மூணு பேரில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை சுவாமியோட தீவிரமான பக்தர். அவர் வந்து என்ன சொல்றாரு, கணக்கன்பட்டி வரப்போது நம்ம வந்து போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நண்பர் வந்து எதுவுமே பேசல. பட் தரகர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போ போனால் பார்க்க முடியாது, ரொம்ப பொழுது போயிடுச்சு, இப்போ போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அங்கே போய் என்ன பண்ண போற அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அந்த பக்தர் வந்து சொல்றாரு, இல்லை நம்ம போகலாம், போனால் கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கணக்கம்பட்டியில், அதனால மூணு பேரும் சேர்ந்து கணக்கம்பட்டிக்கு போறாங்க. அந்த ரெண்டு பேரை அழைச்சிக்கிட்டு கணக்கம்பட்டிக்குள்ள நுழையிறாரு அந்த பக்தர். கணக்கன்பட்டி வந்தவங்க அங்கே இருந்த சுவாமிகளோட அன்பர்கள்கிட்ட சுவாமிகள் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாமி இப்போ எங்கே இருப்பாருன்னு தெரியல, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். இவங்க அங்கேருந்து நடந்தே வந்து சாலைக்கு வந்துடுறாங்க. சாலைக்கு வந்துட்டு அங்கே இருக்க கடைக்காரர்கிட்ட வந்து கேட்குறாங்க, சாமிகள் எங்கே இருப்பாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமிகள் வந்து கோம்பை காட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த அன்பர் வந்து காட்டுக்குள்ளே போகணுன்னா நம்ம கண்டிப்பாக வண்டி இல்லாமல் போக முடியாது, எப்படி போகிறது தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுதே அந்த தரகர் வந்து சொல்கிறாரு, நான் தான் சொன்னேன்ல அப்போவே சாமியை பார்க்க முடியாதுன்னு, இது தேவையில்லாத வேலை அந்த மாதிரி அலட்சியமாக வந்து அவர் பேசுகிறாரு. அப்போ அன்பருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாயிடுது. ச்சே, சாமியை பார்க்க முடியலையே இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அந்த ரோட்லேயே வந்து அவர் திரும்பி நின்று சாமியை நினச்சி மனம் உருகி வணங்கினாரு. அப்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. என்னன்னா, கோம்பை காட்டுக்கு போன சுவாமிகள் வந்து கார்ல பயணிச்சுட்டு இருந்தாரு. அதை பார்த்த அன்பருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எதிர்க்க எப் அதாவது கோம்பை காட்டுக்கு போனவர் நம்ம திரும்பி நின்று அவரை நினைச்சு வணங்குனதுமே நம்ம எதிர்க்க கார்ல போறாரு, இது எப்படி அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாரு. அந்த தரகர் வந்து இப்ப எதுவுமே பேசல, நடந்ததை பார்த்து ஆச்சரியமா நின்றுட்டு இருந்தாரு. பின்னர் சாமிகள் இருக்கக்கூடிய அந்த இல்லத்துல வந்து அந்த காரு போய் நிக்குது. சுவாமிகள் வந்து இறங்கி கட்டில்ல வந்து உக்காந்துடுறாங்க. சாமியை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல அந்த பக்தர் வந்து சாமி பக்கத்துல போய் நிக்கிறாங்க.
டேய் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன நான் வரமாட்டேன்னு நினச்சியா அப்படின்ற மாதிரியும் அவர் கேட்குறாரு. உடனே அந்த அன்பர் வந்து சாமிகளோட காலடியில் அமைதியாக உட்காந்துக்கிறாரு. உட்கார்ந்தவர்கிட்ட வந்து தேர் மேலே போகிறவனை பா அதாவது தேர் மேலே போகிறவனை அப்படியே விட்டுற வேண்டியதானே, ஏன்டா என்னை பார்க்க இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. பட் அந்த அன்பருக்கு வந்து சுவாமிகளோட பரிபாஷை வந்து சுத்தமாக புரியவே இல்லை. ஸோ அது கூட வந்து அந்த ரெண்டு பேருக்குமே அவர் பேசுறது சுத்தமாக புரியல. ஆனால் அந்த தரகர் இருக்கார்ல, அவர் மட்டுமே ரொம்ப அலட்சியமாக அவர் பேசுறத வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். பின்னர் சாமிகள் வந்து அந்த அன்பர்கிட்ட இருட்டாயிடுச்சுப்பா, நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாரு. மூணு பேருமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமியை எந்த நேரத்தில் அந்த மூணு பேரும் பார்த்தாங்களோ அதே நேரத்தில் தரகர் இறந்துட்டார். இதை கேள்விப்பட்ட அன்பருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இது எப்படிடா சுவாமி ஒரு வேளை நேற்று இதை தான் சொல்லியிருப்பாரோ, அது நமக்கு தான் அது புரியல போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். ஒரு வேளை சாமியை பயபக்தியோட வேண்டியிருந்தா சுவாமியே அவர் உயிரை காப்பாத்திருப்பாரோ என்னமோ அப்படின்னு அந்த பக்தர் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டார். சாமியை தேடி வரவங்க எந்த ஒரு ஆணவமும் இல்லாம பயபக்தியோட வேண்டிக்கிட்டா உயிர் போற நிலைமையே இருந்தாலும் சுவாமிகள் காப்பாத்துவார். இது அந்த அன்பர்களுடைய மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்ச ஒண்ணு. சாமிகளோட அன்பர்கள் வந்து பக்கத்துல இருந்தா மட்டும்தான் இல்லைங்க, தூரமா இருந்தாலும் அவர் காப்பாற்ற செய்வார். அப்படி ஒருத்தவங்க உயிர் பிழைத்த சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. கோம்பை காட்டுல வந்து சுவாமிகள் வந்து இருந்திருக்காரு. அன்னைக்கு ரொம்பவே அவர் வந்து உற்சாகமா இருந்திருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக பல ஊர்கள்ல இருந்து பல மக்கள் வந்து அவரை வந்து பார்க்க வந்திருக்காங்க. அந்த அன்பர்கள்ல இருந்து ஒருத்தரை வந்து சுவாமிகள் கூப்பிட்டு இங்க வா சாமின்னு கூப்பிட்டுருக்காரு. அவரும் சாமி பக்கத்துல போய் நின்று இருக்காரு. அவர்கிட்ட வந்து சுவாமி சொல்லியிருக்காரு, பச்சை மலை காட்டுல வண்டி ஒண்ணு உருண்டுட்டு வருது, அது நம்ம வண்டி தான்டா சாமின்னு இருக்காரு. ஆனா அந்த அன்பருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றாரு சாமி அப்படின்னு. சாமி வந்து பரிபாஷையில சொல்லியிருக்காரு, ஆனா அது அந்த அன்பருக்கு புரியல. அப்போதான் வந்து அந்த அற்புத நிகழ்வு வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகள் திடீர்னு வந்து அங்க இருந்தவங்கெல்லாம் எழுந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உடனே அங்க சாமி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு வந்த அன்பர்கள் எல்லாமே எழுந்து போயிட்டாங்க. அவர் பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்களே ஒரு அன்பர், அவர் மட்டும் அங்கேயே இருந்தார். கார் ஒன்று வந்தது. கார்ல சாமிகள் ஏறத்துக்கு முன்னாடி அந்த அன்பரோட தோள்பட்டையில கையை வச்சு அந்த கார்ல வந்து ஏறி இருக்காரு. அந்த அன்பருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நம்ம தோளை பிடிச்சி சுவாமிகள் வந்து ஏறுறாரு, அவர் கரம் நம்ம மேல பட்டுச்சு அப்படின்ட்டு அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அவர்கிட்ட வந்து சாமி போறதுக்கு முன்னாடி சொல்றாரு, இங்கேயே இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துரு சாமி, நான் வந்துடுறேன் சாமி, எங்கேயும் போயிடாத அப்படின்னு இருக்காரு. ஸோ சாமி சொன்னதை கேட்டு அவரும் அந்த மரத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிறாரு. சாமி கார்ல கிளம்பிடுறாரு. ஆனா போய் ரொம்ப நேரம் ஆகுது, சாமி வரலையே சாமி வரலையேன்னு அந்த அன்பர் அங்கேயே காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த அன்பர் உட்காந்துட்டு இருந்த மரத்துக்கிட்ட வந்து ஆம்னி கார்ல ஒரு நாலு பேர் மதுரையிலேருந்து வந்து இறங்குனாங்க. அவங்க வந்து இந்த நபர்கிட்ட வந்துட்டு எப்போ சாமி வந்து வருவாங்க, சாமி எங்க போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபர் வந்து சாமி வந்து இதோ வந்துடுறேன்னு போனாரு, வந்துருவாரு கண்டிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த நபர் வந்து அந்த வந்த நாலு பேர்கிட்ட வந்து பொறுமையா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
அப்போது அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டதுமே அந்த நபருக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. அப்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகளை வந்து அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப நாளாகவே முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனால் ரொம்ப தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. என்ன அதாவது எவ்வளோ வந்து முயற்சி பண்ணாலுமே சாமியை பார்க்க வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லையாம். அப்படிதான் ஒரு நாள் வந்து திருப்பரங்குன்றம் வந்து அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட கார் வந்து அப்செட் ஆகி கவுந்துருக்கு. ஆனால் அப்படி கவுந்திருந்தாலுமே அதில் இருந்த யாருக்குமே அடியே படலையாம். அப்போ அங்கே இருந்த ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த காரு தான் வந்து நிறைய பேரோட உயிரை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதை கேட்டு இருந்த அந்த நபருக்கு அப்போதான் புரிஞ்சுதான் சுவாமிகள் சொன்ன அந்த பரிபாஷை. அதாவது முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர் சொன்னார் பச்சை மலை காட்டுல வண்டி ஒன்று உருண்டு வந்துட்டு இருக்கு, அது வந்து நம்ம வண்டின்னு சொன்னார் இல்லையா, அதற்கான மீனிங் வந்து அவருக்கு புரிஞ்சிட்டு இருக்கு. புரிஞ்ச பிறகுதான் அவர் அதாவது அவரே சிந்திக்கிறாரு, ஓ சாமி வந்து நம்ம பக்கத்துல இருந்தா மட்டும் இல்லை, அவரோட அன்பர்களை தூரமா இருந்தா கூட காப்பாத்துவாரு அப்படிங்கிறது. இப்படி அந்த நபர்கிட்ட வந்து மதுரையிலேருந்து வந்த அன்பர்கள் வந்து அவங்க லைஃப்ல நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சுவாமிகள் போயிருந்தார்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்துடுறாரு. வந்தவர் கார்லேருந்து இறங்கி அங்கே இருந்த கட்டிலில் போய் உட்காந்துடுறாரு. ஸோ சுவாமிகளை பார்த்துட்டு மதுரையிலேருந்து வந்தவங்களுமே அந்த நபருமே வந்து சாமி கிட்ட போய் நிற்கிறாங்க. சுவாமி வந்து எல்லாருமே அந்த பக்கம் போய் நில்லுங்க அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே ஒரு பக்கமாக போய் நின்னுடுறாங்க. இதில் மதுரையிலேருந்து வந்த ஒருத்தரை பார்த்து இங்கே வாடா அப்படின்னு சாமி கூப்பிடுறாரு. அவர் வந்துட்டு அவர் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. அவர்கிட்ட வந்துட்டு என்னடா ஏணி ஏறணுமா, அப்போ நீ வந்து அதாவது நீ வந்த வண்டியோட சாவியை இங்கேயே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து யோசிக்கிறாரு, என்னடா சாமி வந்துட்டு சாவியை வச்சுட்டு போக சொல்கிறாரே அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. வந்தவர் அதாவது இந்த காருக்கு உரிமையாளருடைய மனைவிக்கு வந்துட்டு இது ராசியான காரை வச்சு சாமி என்னடா வச்சுட்டு போக சொல்கிறாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொடுக்கறதுக்கும் பெருசாக என்ன சொல்ற மனம் மனம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து வே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சாமிக்கு வந்துட்டு அவங்க யோசிக்கிறது தெரிஞ்சிச்சு. இப்படி யோசிச்சுட்டே இருக்க போறீங்களா, சொல்கிறத கேட்க முடியுமா முடியாதா, இல்லை திரும்ப வானத்தை பார்க்க போறீங்களா, வச்சுட்டு போடானா வச்சுட்டு போன்னு கோவத்தில் வந்து திட்டுறாரு. உடனே அந்த அன்பர் வந்துட்டு சரி வச்சிருவோம் சாமி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சாமியோட காரை அதாவது சாமியோட கால்கிட்டயே அந்த காரோட சாவியை வந்து வச்சுட்டு போயிடுறாரு. பின்பு சாமிகள் வந்து தெற்க வருவாண்டா அப்போ வா போ அப்படின்னு சொல்லியிருக்காரு பரிபாஷை மூலமாக. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் அந்த மதுரையிலேருந்து வந்தவங்களுக்கு வந்து ஜாக்பாட்டே அடிச்சதுன்னு சொன்னோம். அதுக்கப்புறமா அவங்க வந்து அந்த ஏரியாவில் வந்து பஞ்சர் கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரொம்பவே நல்லா போய் இன்னைக்கு நல்ல ஒரு கோடீஸ்வரனாகவே இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாமே சுவாமிகளோட அன்பர்கள்கிட்ட அவங்க வந்து உருக அதாவது மனபக்தியோட வந்து அந்த அன்பர்கள்கிட்ட வந்து இவங்க எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் அன்னைக்கு வந்து சுவாமிகள் சொன்ன மாதிரி காரோட சாவியை வச்சுட்டு போகாமல் இருந்திருந்தேன்னா என் உயிர் போயிருக்கும்.
இன்றைக்கி ம இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணி நான் ஒரு பெரிய ஆளாக இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு எல்லார்கிட்டையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே சுவாமி வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து என்ன எந்த விஷயத்துக்காக எந்த நிகழ்வு நிகழ்த்துறோன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதை கேட்டு, அதாவது மனசார நம்பி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்களையும் மகிமைகளையும் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சுவாமிகளுடைய அற்புதங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் கலச மீடியாவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.